பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ்? அதுக்கு நாங்க தூக்கு மாட்டி கூட தொங்கிடுவோம் நாங்கெல்லாம்.
நீங்க கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தியாச்சா? கூட்டணியை வந்து இப்ப நீங்க தேர்தலை வச்சு அறிவிப்பீங்கன்னு ஆமா, அப்ப
நீங்க இல்ல, நான் தான் கிளியரா சொல்லிட்டேன். அன்னைக்கு பூலித்தேவன் நினைவிடத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். நாங்க வந்து இருபத்தி நாலு கூட்டணி தேர்தலுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எந்தவித நிபந்தனையும் மற்ற ஆதரவை அந்த தேர்தலில் கொடுத்தோம். இது இருபத்தி ஆறு தேர்தல், தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். இதற்கு எங்கள் அம்மா மக்கள் கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் அறிவிப்போம், எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம்னு சொன்னேன். அதனால கொஞ்சம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க. டிசம்பர் மாதத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சிறப்பான ஒரு கூட்டணி அமையும். இன்னும் சொல்ல போறேன், நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும். அதுதான் வெற்றி கூட்டணியாக இருக்கும்.
அதுல அதிமுக மறுபடியும்
இல்ல, எடப்பாடி ஏத்துக்க மாட்டீங்க, எடப்பாடி ஏத்துக்க மாட்டீங்க, அதிமுக
இல்லைங்க, நீங்க இல்ல இல்ல நீங்க அதுல இது கேட்கட்டும், இது தப்பு கிடையாது. அதை நீங்க இல்லைங்க, இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல எல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும்.
இல்ல, எடப்பாடி ஏத்துக்க மாட்டீங்க, அதிமுக இருந்தா.
இங்க தஞ்சாவூர் வருவல்ல தான் அடிக்கடி, அப்ப கேளுங்க, அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.